தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். குறள் ஐநூற்றி இருபத்தி ஆறு, அதிகாரம் சுற்றம் தாழல். பெரும் கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். இப்போ இதுக்கான பதவுரையை பார்த்துருவோம். பெரும் கொடையான் அதாவது மிகப்பெரிய கொடையாளன் அல்லது வள்ளல். பேணான், பேணான்னா என்னது? விரும்பாதவன். பேணுதல் அப்படின்னா போற்றி பாதுகாத்தல் அல்லது பாதுகாத்தல் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ பேணான் அப்படின்னா அதை விரும்பாதவன், பேணுதல் இல்லாதவன், அப்போது விரும்பாதவன். வெகுளி, வெகுளி அப்படின்னா சினம் அல்லது கோபம். அவனின் அவனை விட. மருங்குடையார், மருங்குடையார்னா இங்கே சுற்றம் உடையார் அல்லது உறவினர்களை உடையார். மருங்கு கூட்டல் உடையார் மருங்குடையார். இப்போ மருங்கு அப்படிங்கிறதுக்கு நிறைய பொருள் இருக்கு. பக்கம், எல்லை, இடை, இடம், செல்வம், ஒழுங்கு, நூல், இதெல்லாம் வந்து மருங்குக்கான வேறு வேறு பொருட்கள். இப்போது மாநிலத்து, அடுத்த சொல் வந்து மாநிலத்து. மா அப்படின்னா பெரியது, நிலம், மாநிலம். அப்போது இந்த இந்த உலகில் இல்லை இந்த பூமியில், இல் இல்லை. இப்போ இதுக்கான விளக்கத்தை பார்த்துருவோம். இப்போ கொடுப்பதில் வள்ளலாகவும் கோபம் என்பது அறவே இல்லாத ஒரு ஒரு ஒருவன் இருப்பான் எனில் அவனை விட மிகச்சிறந்த மனிதன் இந்த உலகினிலே இருக்க முடியாது. அவன்தான் மிகச்சிறந்த மனிதன். இப்போ அப்போ அவனுக்கு என்ன இருக்கும்? அவனுக்கு மிக சிறந்த சுற்றம், நிறைய சொந்தக்காரங்க, நண்பர்கள், உறவினர்கள்லாம் கூடவே இருப்பாங்க. இப்போ நம்ம கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த கொடுப்பதில் அதோட சேர்த்து கோபமும் நமக்கு இல்லைன்னு வச்சிங்களேன், எல்லாரிடமும் அன்பாகவும் எளிமையாகவும் பழகக்கூடிய ஒருவராக இருந்துவிட்டால் கொடுப்பதிலும் பெரிய வள்ளல், புன்முறுவலோடு எல்லா நேரத்தையும் கொடுப்பான். அவனுக்கு வந்து கோபங்கிறது அறவே வராது. அப்படி கோபம் இல்லாத, வெகுளி இல்லாத ஒருவனாக இருப்பான் எனில் அவன்தான் உலகின் மிகச்சிறந்த மனிதனாக இருக்க முடியும். அதுதான் மிகச்சிறந்த கொடையாளன். அப்போ அவனுக்கு என்ன இருக்கும்? அவனை சுற்றி வந்து உறவுகளும் நண்பர்களும் சூழ்ந்து இருப்பாங்க. அதனால் அதை வள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கொடுப்பதில் வள்ளலாகவும் கோபம் என்பது அறவே இல்லாத மனிதனாகவும் இருந்துவிட்டால் அவனுக்கு உறவினர்கள் வந்து, அதாவது சுற்றம் வந்து சூழ்ந்திருக்கும். அவனை எப்பொழுதுமே ஒரு பெரிய கூட்டம் வந்து அவனை சூழ்ந்திருக்கும். அது பற்றுடைய கூட்டம், அதாவது எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாத உண்மையான அன்போடு இருக்கக்கூடிய கூட்டம் அல்லது சுற்றம் அவனை சூழ்ந்திருக்கும். அதனால நம்ம கொடுக்கறதுலையும் சரி, கோபங்கிறதுலையும் சரி, நம்ம பார்த்து எதையுமே செய்யணும். கொடுக்கறது வந்து அளவில்லாமல் கொடுக்கணும், கோபங்கிறது வரவே கூடாது. அப்படி நம்ம இருக்கணும் அப்படிங்கிற வள்ளுவர் சொல்கிறாரு. மறுபடியும் இந்த குறளை ஒரு முறை பார்த்துருவோம். பெரும் கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். நன்றி, வணக்கம்.